தூத்துக்குடியில் இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கின்ற வக்பு வாரிய சட்ட திருத்த மத்திய அரசு கைவிட கோரி மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அகமது இக்பால் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய பாரத ஜனதா அரசு இஸ்லாமியர்களின் வக்பு வாரிய சட்டத்தில் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் பல்வேறு வகையான சட்ட திருத்தங்களை செய்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இந்த சட்ட பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையில் உள்ளது. இந்த நிலையில் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கின்ற வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி இஸ்லாமிய அமைப்புகள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்தும் இந்த மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அகமது இக்பால் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமிய பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது. பெரும் எதிர்ப்பு கிளம்பிய காரணத்தினால கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகள், எதிர்க்கட்சி தலைவர்கள் வக்பு திருத்த சட்டம் தவறானது, ஏற்கனவே உள்ள வக்பு சட்டத்தை இது அழித்து விடுகிறது, ஆகவே பல திருத்தங்களை அவர்கள் கொடுக்கிறார்கள், அந்த திருத்தங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டுக்குழு என்பது மினி பாராளுமன்றம், ஜனநாயகம் அங்கே இல்லை என்று வீதியில் வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் பேட்டி கொடுக்கிறார்கள். முழுக்க முழுக்க வக்குப்பு சொத்துக்களை முஸ்லிம்களிடமிருந்து பறிக்கக்கூடிய வேலையை இந்த மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு சொத்து இருக்கக்கூடாது என்ற ஒரு திட்டத்தை இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு எங்கும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறோம். இன்று தூத்துக்குடியில வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக என்னுடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.